அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மாதவிடாயோடு இருக்கக்கூடிய பெண்கள் லைலத்துல் கத்ரை எவ்வாறு அடைந்து கொள்வது என்பதை பொறுத்தவரையில் ரமலானின் ரமலானுடைய இபாதத்துகளில் இரவு வேளைகளில் நின்று வணங்குவது மிக முக்கியமான ஒரு இபாதத்தாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் ரமலான் மாதத்தில் ஈமானோடும் கூலியை எதிர்பார்த்தவர்களாகவும் அல்லாஹ்வை நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் சென்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்று சொன்னார்கள். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இமாமோடு கியாமுல் லைலை நிறைவேற்றி இமாம் எழும்பும் வரை அந்த இடத்தில் அமர்ந்திருந்து இமாம் எழும்பியதற்கு பின்னால் எழும்புகிறாரோ அவர் அந்த இரவு முழுக்க கியாமுல் லைல் தொழுத நின்று வணங்கிய நன்மை கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆடையை இறுக கட்டிக்கொண்டு இபாதத் செய்வதில் ஈடுபடுவார்கள், குடும்பத்தை எழுப்பி விடுவார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் மாதவிடாய் ஏற்படக்கூடிய இறுதிப்பத்தில் குறிப்பாக மாதவிடாய் ஏற்படக்கூடிய பெண்கள் அவர்கள் பெரும்பாலும் நோன்பு நோக்க மாட்டார்கள், தொழ மாட்டார்கள் என்கின்ற காரணத்தினால் இபாதத்துகளும் செய்யாமல் விடக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கலாம். இரவு வேளைகளில் விழித்திருந்து தொழ முடியாது என்கின்ற காரணத்தினால் இரவு நேரங்களில் விழிக்காமல் எந்த இபாதத்தையும் செய்யாமல் இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்படி கிடையாது. முக்கியமான இபாதத்துகளாக தொழுகை, நோன்பு போன்ற இபாதத்துகள் இருந்தாலும் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்வதற்காக அந்த இரவுகளில் இஸ்திக்ஃபார்கள் நிறைய செய்யலாம், அல் குர்ஆன் ஓதலாம், திக்ர்கள் செய்யலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆவான அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்கின்ற துஆ துஆவை அதிகம் அதிகம் ஓதலாம். இப்படி தொழுகை, நோன்பு தவிர்ந்த ஏனைய அனைத்து இபாதத்துகளையும் அவர்கள் செய்வதன் மூலம் லைலத்துல் கத்ர் இரவை அவர்களும் அடைந்து கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்ளலாம். வல்லாஹு தஆலா ஆலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.